எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இந்த திருவாதிரை களியோடு சேர்ந்த கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கூட்டுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லெமன் அளவு புளி எடுத்து தண்ணி போட்டு அதை நல்லா கேஸ் மேலே வச்சு கொதிக்க வச்சு தனியாக எடுத்து வச்சுடுங்கங்க. இது ஆறட்டும். ஆறின உடனே புளி தண்ணி கரைச்சிக்கலாம். இப்போ இந்த கூட்டுக்கு வேண்டிய காய்கறிகள் செளசெள, அவரைக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், சேப்பங்கிழங்கு, பீன்ஸு, சேனக்கிழங்கு, கேரட்டு, தென் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. தென் மொச்சையும் பட்டாணியும் எடுத்திருக்கேன். ஓகே, காய்கறிகள்லாம் பார்த்தாலே சூப்பராக இருக்குல்லங்க, செம கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நான் ஒரு கரண்டி நம்ம சாம்பார்லாம் போடுவோம் இல்லைங்க, அதில் ஒரு கரண்டி வந்து பருப்பு, துவரம்பருப்பு எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி அதுக்கு 1 கப் ஆஃப் வாட்டர் வச்சு அதில் மஞ்சள் பொடியும் எண்ணெயும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கீழே இறக்கி வச்சுட்டேங்க. இப்போ அந்த புளி தண்ணி ஆறி இருந்தது. ஸோ புளி தண்ணி நல்லா கரைச்சிக்கிட்டேங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு குக்கரில் வந்து சிட்ரிக் ஆசிட் யூஸ்வலாகவே போடுவேங்க. கீழே கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டுட்டு துவரம்பருப்பு வச்சுட்டேங்க. அந்த துவரம்பருப்பு வச்சது போக மீதி இடத்துல எந்தெந்த காய்கறிகள் வேகிறதுக்கு லேட் ஆகுமோ, லைக் சேப்பங்கிழங்கு, பீன்ஸ் எல்லாம் அதில் போட்டுட்டேன். இப்போது மேலே அந்த புளித்தண்ணி கரைச்சோம் இல்லைங்க, அதை ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் பூசணிக்காய், பரங்கிக்காய், சேனக்கிழங்கு எல்லாத்தையுமே அதில் போட்டுட்டேங்க. மேலே தட்டில் கேரட்டு, அவரைக்காய், மொச்சை, பட்டாணி எல்லாம் வச்சாச்சு. இப்போ இவ்வளோ வச்ச உடனே தான் தெரிஞ்சுது நான் வந்து உருளைக்கிழங்கு வைக்க மறந்து போயிட்டேன். ஏன்னா அது பாத்திரத்தில் இருந்ததுனால. ஸோ திருப்பியும் எல்லாத்தையும் எடுத்துட்டு திருப்பியும் என்ன பண்ணேன்னா, அந்த உருளைக்கிழங்கை உள்ளார வச்சுட்டு கீழே அந்த சேப்பங்கிழங்கோடு சேர்ந்து போட்டுட்டு அப்புறமா திருப்பியும் மேலே புளி தண்ணி வச்சு மேலே அந்த கேரட்டு, அவரைக்காய், மொச்சை, பட்டாணி தட்டை வச்சு குக்கரை மூடிட்டேங்க. இதை அப்படியே கேஸ் மேலே ஏற்றிட்டு 3 சவுண்டு விட்டுட்டு சிம் பண்ணி 7 நிமிஷம் வைக்கணுங்க. இப்போது நம்ம இந்த குக்கர் ஆறத்துக்குள்ளே இந்த பக்கம் நம்ம வந்து சாம்பாருக்கு வறுத்துடலாம். பெருங்காயம் எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 10 வெந்தயம் சீடு எடுத்துக்கோங்க, 3 ஸ்பூன் தனியா, தென் ஒரு சின்ன மூடி தேங்காய், தென் 12லேருந்து 14 சிகப்பு மிளகாய் எடுத்துக்கோங்க.
ஒரு வாணலி வச்சுட்டு எண்ணெயை போடுங்க. போட்டுட்டு பெருங்காயத்தை போடுங்க. பெருங்காயம் பொரியட்டும். பெருங்காயம் பொரிஞ்ச உடனே அந்த சிகப்பு மிளகாய் இருக்குல்லங்க, அதையும் போடுங்க. அதை ஒரு 2 வறுத்துட்டு அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, வெந்தயம் இருக்குல்லங்க, அதை போடுங்க. இது நல்லா செவந்து வரணுங்க. நல்லா செவந்து வந்த உடனே நம்ம அந்த தேங்காயை போடுறோம். அந்த தேங்காவை போட்டு ஒரு அரை நிமிஷம் வறுத்தா போதுங்க. அதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வான்லியோடு சேர்த்து ஆற விடுங்கங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வருங்க. ஸோ தேங்காய் ரொம்ப வறுக்கக்கூடாதுங்க, ஒரு அரை நிமிஷம் வறுத்தா போதும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வறுக்கும் போதே அந்த கடலைப்பருப்பு நல்லா செவந்த உடனே தான் தேங்காவை போடணும். ஸோ வறுத்தாச்சு, அதை எடுத்து தனியாக நான் வந்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து அரைக்கணும், அப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அடுத்தது திருப்பி வாணலி போட்டு நம்ம இதுக்கு தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு கடுகு போடுங்க. கடுகு போட்டுட்டு பின்னாடியே சாம்பார் பொடி நம்ம வீட்டில் அரைச்சிருப்போம் இல்லைங்க, அந்த சாம்பார் பொடி போடுங்க. அது நல்லா பொரியட்டுங்க. அது பொரிஞ்ச உடனே நல்லா ஒரு கை கருவேப்பிலையை நல்லா அதில் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்கங்க. இப்போது இதை ஃப்ரை பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுடுங்க. இனிமேல் நம்ம குக்கர் திறந்தாதான் நம்ம ஏதாவது வேலை பண்ண முடியும். ஸோ குக்கரும் ஆயிடுச்சு. குக்கரை திறந்தோம். அந்த காய்கறிலாம் கரெக்டான பதத்துக்கு வெந்திருந்ததுங்க. அந்த புளி தண்ணியில் போட்ட பரங்கிக்காய், பூசணிக்காய் அண்ட சேனக்கிழங்கு ஒன்றும் ஸ்மாஷே ஆகாமல் கரெக்டாக வெந்திருந்ததுங்க. இந்த பருப்பும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காசு காசாக வெந்திருக்கணும். நான் ரொம்ப 15 நிமிஷம் வச்சா நல்லா வேகும். அதனால தான் குக்கரை 7 நிமிஷம் வைக்க சொன்னேன். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் அந்த புளி தண்ணி, அதில் இருக்கிற பரங்கிக்காய், பூசணிக்காய் அண்ட் சேனக்கிழங்கு போட்டுட்டோம். தென் கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுங்க. இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க. இப்போ நான் அந்த கேரட்டு, அவரைக்காய், மொச்சை, பட்டாணி அதை போட்டுட்டேன். தென் சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு அதெல்லாமும் போட்டுட்டேன். இப்போது அந்த நம்ம தாளித்து வச்சுருந்தோம் இல்லைங்க, கடுகு, கருவேப்பிலை, சாம்பார் பொடி, அதையும் போட்டுட்டேன். இப்போது இந்த மிக்சி ஜாரில் நான் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வறுத்து வச்சுருந்தேன் இல்லைங்க தேங்காயோட, அதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கொர கொரன்னு அரைச்சி எடுத்ததையும் இப்போ நம்ம இதோட கூட்டோட சேர்த்துட போகிறோம். இதுக்கு இந்த மிக்சி அலம்புற தண்ணியெல்லாம் கூட கூட்டில் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கங்க. இதை நீங்கள் கேஸில் ஏற்றிட்டு மிக்ஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் இந்த அரைச்சி விட்றோம்லங்க, அது கட்டி தட்டிடுது. அதனால் நான் கீழே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கேஸ் மேலே ஏற்றுவேன். இப்போ நான் கேஸ் மேலே ஏற்றிட்டு நல்லா அதை கொதிக்க விடணுங்க. கொதிக்க விட்ட உடனே நம்ம அந்த பருப்பு போடணும். ஸோ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் கேஸ் ஏற்றுறேன். காய்கறி எல்லாம் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னாங்க, அவ்வளோ நல்லா வெந்திருக்கு. நிஜமாகவே எந்த காய்கறியும் ஸ்மாஷ் ஆகலை. இப்போ நம்ம வந்து அந்த பரங்கிக்காய், பூசணிக்காய் அண்டு சேனக்கிழங்க அந்த நடுவில் அந்த புளி தண்ணியில் வச்சதுனால அந்த புளி தண்ணியே சூடாக லேட் ஆகும். அதுக்கப்புறம் தான் காய்கறி வெந்ததுனால கரெக்டாக வெந்திருந்தது. இன்னும் வேணும்னா உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ ஆட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய், கொத்தவரங்காய், சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒத்தப்படை நம்பரில் காய்கறி ஆட் பண்ணணுன்னு சொன்னாங்க. அதனால் 9 வெஜிடபிள்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை தவிர மொச்சையும் பட்டாணியும் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதித்து வந்தோடனே இந்த கூட்டு ரெடி ஆகிடுங்க. இதுக்கு ஏன் கூட்டுன்னு பேர் வச்சாங்கன்னா, நிறைய காய்கறிகள் கூட இருந்ததுனால இதுக்கு பேர் கூட்டுன்னு பேர் வந்ததோ என்னவோ தெரியல. So you please try this recipe. Please give your feedback. Please like, share and subscribe. Thank you all viewers for watching this video. இந்த கூட்டும் களியும் எப்படி இருந்ததோ தெரியல, பட் ஆனால் இந்த கூட்டு தனியாக பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. Thank you all.